அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பரணி தீபம் எப்படி வீட்டில் ஏற்றுவது? அதாவது கார்த்திகைக்கு முதல் நாள், அதாவது நாளைக்கு கார்த்திகை பதிமூணு பன்னிரெண்டு இருபத்தி நாலு கார்த்திகை தீபம் வருது பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை. அதற்கு முதல் நாள் இன்றைய வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இந்த தீபம் நம்மளுடைய வீட்டில் ஏற்றணுங்க. இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் போக்கக்கூடியதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த தீபம் எப்படி ஏற்றுனா, வீட்டில் நம்மளுடைய பூஜை அறையில் தான் ஏற்றுக்கணும். ஒரு வீட்டில் என்ன தட்டு இருக்கோ, அதாவது சில்வர் தட்டை தவிர்த்து மீதி எந்த தட்டு வேணாலும் எடுத்துக்கங்க. கண்ணாடி வேண்டாம், அது கைப்பட்டு உடஞ்சிரும். ஒரு பித்தளை தட்டோ அல்லது செம்பு தட்டோ எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. புதிதாக வாங்கிய அகல் விளக்கு இருந்தால் ரொம்ப விசேஷங்க. இல்லைங்க இப்போ போய் வாங்க முடியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அகல் விளக்கை சுத்தம் பண்ணிக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வந்து பூ மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதற்கு முன்னாடி உங்களுடைய நிலைவாசலில் இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்குகள் இருந்தால் அதை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இந்த அஞ்சு அகல் விளக்கை நெய்யினால் பஞ்சு திரி போட்டு ஏற்றுவதனால் நாம் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே இதில் நமக்கு அடிபட்டுடுங்க. அதுக்காக இன்றைய தினம் கண்டிப்பாக எல்லோரும் பரணி தீபத்தை ஏற்றி உங்களுடைய வாழ்வில் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். கட்டாயம் ஏற்றி உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கணும். வாழ்க வளமுடன்.